வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம்பிச்சுறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ரெண்டு இளைஞர்கள். அந்த ரெண்டு இளைஞர்களுக்கும் ஒரு பெரிய ஒரு போட்டி வைக்கிறார். போட்டி வந்து ரொம்ப சின்ன போட்டி தான். அதாவது ஒரு ரெண்டு அடிக்கு ஒரு கல்லை வைக்கிறார் வரிசையாக நீட்டாக. ஒரு பத்து கல் இருபது அடி தூரத்தில் இருக்கும். ஒரு ஒரு கல்லுக்கும் இடையில ரெண்டு ரெண்டு அடி இருக்கும். பத்து கல்லும் சேர்ந்து இருபது அடி தூரம். ரெண்டு வரிசையை அடுக்கி வச்சுருவார். அந்த ம ரெண்டு இளைஞர்கிட்ட சொல்லுவார், ஒரு குறிப்பிட்ட இடத்துல அந்த கல்லை கொண்டாந்து வைக்கணும், அந்தந்த ரோவுக்கு நேராக கொண்டாந்து வைக்கணும், யார் சீக்கிரம் வைக்கிறாங்க பார்க்கும், ஒரு ஒரு கல்லாக தான் எடுத்தாரணும், ரெண்டு கல்லெல்லாம் எடுக்கக்கூடாது, ஒரு ஒரு கல்லாக தான் எடுத்து வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லுவார். இன்னும் ரெண்டு பேரும் போட்டியை ஆரம்பிப்பாங்க. போட்டி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸ்டார்ட் பண்ணால் ஒருத்தர் என்ன பண்ணுவார், முதல் இருக்கிற கல் கிட்டக்க இருக்கிற கல்லை எடுத்து எடுத்து ஒன்று ஒன்றா வைப்பார். வச்சா டக்கு டக்குன்னு அவர் அஞ்சு கல்லை வச்சுருவார். இன்னொருத்தர் என்ன பண்ணுவார், அந்த கடைசியில் இருக்கிற கல்லை எடுத்துகிட்டு வருவார். இவர் அஞ்சு கல் வைக்கிறதுக்குள்ளே அவர் ரெண்டு கல் தான் வைப்பார். அதுக்குள்ளே இவர் அஞ்சு கல்லை வச்சுருவார். அப்புறம் அவர் டக்கு டக்குன்னு அப்படியே வச்சுக்கிட்டே வருவார். இவர் முதல்ல ஆரம்பித்தார் இல்லையா, கிட்ட இருக்கிற கல்லை எடுத்து அப்படியே போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக இதாகிட்டு கடைசியாக அவர் அந்த கடைசி கல்லை வைக்கிறதுக்குள்ளே ரெண்டாவதாக வந்து மா தூரத்துலேருந்து ஒருத்தர் வச்சார் இல்லையா, அவர் வந்து கடகடன்னு வந்து கிட்ட முடிச்சிட்டார் எல்லா கல்லையும். தூரத்துலேருந்து முதல்ல எடுத்ததுனால அதுக்கு கடைசியில் கொஞ்சம் டயர்டானதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற கல்லை டக்கு டக்குன்னு எடுத்து வச்சு சீக்கிரமாக அந்த வேலையை முடித்து போட்டியில் ஜெயிச்சிட்டார். இதுதான் வாழ்க்கையில் என்ன ஒரு வேலை செய்கிறோம், அதை ஒரே வேலையை தான். அந்த வேலையை வந்து ஒரு ஸ்கில்ஃபுல்லாக செய்யணும். டெக்னிக்கலாக எப்படி செய்தால் சீக்கிரமாக செய்யலாம் அப்படின்றத கொஞ்சம் ஸ்மார்ட்டாக செய்யணும். ஒரு அதே ஒர்க்கு தான், ரெண்டு பேரும் அந்த பத்து கல்லை எடுத்து வந்து ஒரு இடத்துல வைக்கிறாங்க. ஒருத்தர் ஸ்மார்ட்டாக செய்கிறார், ஒருத்தர் சாதாரணமாக செய்கிறார். அந்த ஸ்மார்ட்டாக செஞ்சவர் சீக்கிரமாக முடிச்சிடுறாரு, சாதாரணமாக செஞ்சவர் லேட்டாக முடிக்கிறார். அதனால் நம்ம எப்பயுமே ஹார்டு ஒர்க்கு ஒன்று தான். ஹார்டு ஒர்க்குன்றதை விட ஸ்மார்ட் ஒர்க்கு தான் நம்ம வாழ்க்கையில் எதையும் வெற்றி பெற, ஈஸியாக வெற்றி பெறறதுக்கு உதவியாக இருக்கும்ன்றது அந்த கதையில் இருக்கும். நன்றி, வணக்கம்.